Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
2019 மக்களவை தேர்தல் தேதியை இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா அறிவித்தார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: தேர்தலை சுதந்திரமாக நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும், தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறும் என்றும் தெரிவித்தார். ஏப்ரல் 11ஆம் தேதி முதல் கட்ட தேர்தலும், இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் 18ஆம் தேதியும், மூன்றாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் 23ஆம் தேதியும், நான்காம் கட்ட தேர்தல் ஏப்ரல் 29ஆம் தேதியும், ஐந்தாம் கட்ட தேர்தல் மே 6ஆம் தேதியும், மே 12ஆம் தேதி ஆறாம் கட்ட தேர்தலும், மே 19ஆம் தேதி ஏழாம் கட்ட தேர்தல். முதல் கட்ட தேர்தல் 20 மாநிலங்களில் 91 தொகுதிகளில் நடத்தப்படும். இரண்டாம் கட்ட தேர்தல் 13 மாநிலங்களில் 97 தொகுதிகளில் நடத்தப்படும். மூன்றாம் கட்ட தேர்தல் 14 மாநிலங்களில் 115 தொகுதிகளில் நடத்தப்படும். நாலாவது கட்ட தேர்தல் 9 மாநிலங்களில் 71 தொகுதிகளில் நடைபெறும். ஐந்தாம் கட்ட தேர்தல் 7 மாநிலங்களில் 51 தொகுதிகளில் நடைபெறும். ஆறாம் கட்ட தேர்தல் 7 மாநிலங்களில் 59 தொகுதிகளில் நடத்தப்படும். ஏழாம் கட்ட தேர்தல் 8 மாநிலங்களில் 59 தொகுதிகளில் நடத்தப்படும் என்றும், Tamilnadu டில் ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடத்தப்படும் என்றும் கூறியுள்ளார். மேலும் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு கடைசி நாள் மார்ச் 25ஆம் தேதி என்று கூறியுள்ளார். 1991 சென்சஸ் படி வருவதால் வாக்காளர் எண்ணிக்கை 3 மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது என்றும், பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த அதிகாரிகளுடன் பலகட்ட ஆலோசனைகள் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் ஆதரவில்லை என்று நடிகர் ரஜினிகாந்த் ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் ரஜினிகாந்த் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து கூறியதாவது: நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் யாருக்கும் ஆதரவளிக்கவில்லை. ரஜினி மக்கள் மன்றம் சார்பாக இந்த தேர்தலில் யாருக்கும் ஆதரவு கிடையாது என்றும், மேலும் 21 தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தல் நாங்கள் போட்டியிடப் போவதில்லை என்றும் கூறினார். மேலும் எங்கள் இலக்கு சட்டமன்ற தேர்தல்தான் என்றும் இடைத்தேர்தல் கிடையாது என்றும் கூறியுள்ளார். இதனிடையே Kamal Hassan உடைய Makkal Needhi Maiam கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்கிறது. தேர்தலையொட்டி Makkal Needhi Maiam சார்பாக போட்டியிடும் வேட்பாளர்கள் தேர்வு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் வேட்பாளர் நேர்காணலும் தற்போது Makkal Needhi Maiam சார்பாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் Makkal Needhi Maiam கட்சிக்கு டார்ச் லைட் சின்னத்தில் தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கருப்பு வெள்ளை நிறத்தில் இருக்கும் டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தேர்தல் ஆணையம் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் Makkal Needhi Maiam கட்சி தற்போது அங்கீகாரம் பெறாத கட்சியாகும். அதனால் நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் விரும்பிய சின்னத்தில் போட்டியிட முடியாது என்றும், இதையடுத்து தற்போது Makkal Needhi Maiam கட்சிக்கு தேர்தல் ஆணையம் பொது சின்னத்தில் உள்ள டார்ச் லைட் சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறது. இந்த தேர்தலில் இந்த சின்னத்தில் கீழ்தான் Makkal Needhi Maiam போட்டியிட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் Kamal Hassan கூறியதாவது: எங்களுடைய கூட்டணி மக்களோடு தான் என்றும், இது நிச்சயம் வெல்லும் கூட்டணி என்றும், மக்களுக்கான தேர்தல் அறிக்கை தீவிரமாக தயாராகி கொண்டிருக்கிறது என்றும், விரைவில் வெளியிடப்படும் என்றும் கூறினார். ரஜினியிடம் ஆதரவு கேட்பதை விட அவரே ஆதரவு கொடுப்பார் என்பதில் நம்பிக்கை உள்ளது என்று தெரிவித்தார். இந்த நிலையில் Makkal Needhi Maiam கட்சிக்கு டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கப்பட்டதை பற்றி பொன் ராதாகிருஷ்ணன் கிண்டலாக, மக்கள் நீதி மையத்திற்கு டார்ச் லைட் சின்னம் கொடுக்கப்பட்டது சரிதான், அவர்கள் தங்கள் கட்சியை தேடித்தான் கண்டுபிடிக்க வேண்டும் என்றும், கட்சியின் மையம் எங்கே இருக்கிறது என்று டார்ச் லைட்டை வைத்து தேடட்டும் என்றும் தெரிவித்தார். இதற்கு Kamal Hassan கடுமையாக பதிலடி கொடுத்துள்ளார். இது பற்றி அவர் கூறியதாவது: பாஜக தான் அவர்கள் கட்சியை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும், அவர்கள் ஏற்கனவே நோட்டாவால் யாரின் கண்ணுக்கு படாமல் இருக்கிறார்கள், அவர்களை இங்கு டார்ச் லைட்டை அடித்துதான் தேடி பார்க்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, நீண்ட நாளாக இழுபறியில் நீடித்து வருகிறது தேமுதிக அதிமுக கூட்டணி ஒப்பந்தம் இன்று கையெழுத்தாகிறது. தேமுதிக அதிக தொகுதிகளை கேட்டதால் அதிமுக தேமுதிக கூட்டணி அமைவதில் தொடர்ந்து சிக்கல் நீடித்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இன்று மாலை கூட்டணி குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. முன்னதாக பிரேமலதா விஜயகாந்தின் பேட்டியால் கடும் அதிர்ச்சியில் இருந்த அதிமுக அமைச்சர் ஒருவழியாக தற்போது சமாதானமாகிவிட்டனர். மேலும் இன்று மாலை தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்று கூறப்படும் நிலையில் அதிமுக தேமுதிக கூட்டணி ஒப்பந்தம் இன்று மாலை கையெழுத்தாக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரு கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஒப்பந்தம் குறித்த அறிவிப்பை வெளியிடுவார்கள் என்று
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.